இந்த வீடியோல நம்ம கேட்கக்கூடிய கதை திரு.புஷ்பா தங்கதுரை அவர்கள் எழுதிய கார்த்திக்கின் கடத்தலுக்கு காரணம் என்ன, ஒரு Suspense சிறுகதை. சார் Suspense கொடுத்துருக்கீங்க, அப்போ கிரைம் சிறுகதையா அப்படின்னா கிரைம் மாதிரியான ஒரு Suspense குடும்ப கதை. ரொம்ப எதிர்பாராத ஒரு திருப்பம் இருக்கும். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, நம்ம அதை படித்து பார்த்தோன்னா அட அப்படிங்கிற மாதிரி அப்படியே டேர்ன் ஆகும் ஸ்டோரி. கார்த்திக்கின் கடத்தலுக்கு காரணம் என்ன? இந்த சிறுகதை 1975 அவர் எழுதி குமுதம் பத்திரிகையில வெளிவந்தது. மூன்றாவது கிராஸ் சாலையில் பஸ்ஸில் இருந்து இறங்கியதும் கார்த்திக்கு பேலன்ஸ் பிடிக்க பல கணங்கள் செலவாகின. இரு பக்கமும் பார்த்தான். மனதில் ஏதோ உறுத்தியது. இரவு 11 மணிக்கு மேல் இருக்கும். அத்தனை சாலையும் துப்புரவாக வலித்த நிசப்தம். என்றைக்கும் இதே நேரம்தான் வீடு திரும்புவது. எந்த அசம்பாவிதத்தையும் அவன் கண்டதில்லை. ஆனால் இன்று சாலையின் தோற்றம் அவனுக்கு ஏதோ அச்சமாக இருந்தது. நிழல்களில் ஏதோ மர்மம் இருந்தது. போதாத குறைக்கு எட்டத்தில் நின்ற அந்த கருப்பு கார் ஓர் அயோக்கியமான சாதுவாக தோன்றியது. யார் என்னை என்ன செய்ய போகிறார்கள்? சாதாரண பிரஜை, ரிச்சர்ட்சனில் கணக்கு பகுதியில் உழல்பவன், கீழ் மத்திய தரம் என்று தன்னை குறித்துக் கொள்வான். சம்பளம் 2000 என்று பெயர். உதைத்தால் 15 காசு கூட தேராது. சமாதானம் சொல்லி மனசை திடப்படுத்தி முன்னே போக நிழல்கள் தோன்றிய சலனம் அச்சுறுத்தியது. ஏதாவது நடக்குமோ என்று. அவனை அடித்தோ பறித்தோ யார் என்ன லாபம் காணப்போகிறார்கள்? அப்படி சொல்லலாமா என்று யாமினி எத்தனை தடவை கேட்டிருக்கிறாள். யாமினி அவன் மனைவி. நல்ல ஸ்ட்ரீம்லைன் உடம்புக்காரி, மேடை ஏற்றக்கூடிய வனப்பு, நிறைய பேரை பெருமூச்சு விட செய்பவள். கண்ணும் இடுப்பும் வளைவதை யுகாதிகளாக பார்த்திருக்கலாம். வாழ்க்கையில் பெரிய அதிர்ஷ்டம் அது எனக்கு. இருந்தும் தினம் 10, 10:30 வரை ஆபீஸில் வேலை செய்துவிட்டு வருகிற வழியில் ஒரு பாட்டில் பீர் சாப்பிட்டு விட்டு 2 வருஷமாக அந்த பழக்கம் இருந்தது கார்த்திக்கு. யாரோ அங்குரார்ப்பணம் பண்ணியது காலம் தவறாமல் தினமும் நடந்து வருகிறது. பரமேஷ் ஒயின் கடையில் அழுக்கு படுதா பின்னால் அரை மணி நேரம் பீர் பாட்டில் முன் உட்கார்ந்தால் அன்றைய தினம் முழுமை பெற்றதாக தோன்றும் அவனுக்கு. இன்றைக்கும் அங்கே அருந்திவிட்டுத்தான் பஸ் ஏறி இங்கே வந்து இறங்கி.
காரை நெருங்கினான். மனம் சரியில்லை. என்ன காரணம் என்று யோசிப்பதற்கு முன் தடதடவென்று சத்தம். அதைத் தொடர்ந்து கனமான சுமை முதுகில் சாடியது. பால்ய காலத்தில் கருப்பு பெல்ட்டுக்கு பழகிய வாசனை கொஞ்சம் உண்டு. உடம்பை திடும் திருகல் திருகி சுமையை தள்ளினான். சுமை கீழே காலும் கையோடும் தத்தளித்தது. அதற்குள் கனத்த சரீரத்துடன் பல ஆட்கள் இரு திசைகளில் இருந்தும் அவனை நோக்கி குவிந்தார்கள். கார்த்திக்கின் முஷ்டி சில வினாடிகளுக்கு பயன்பட்டது. பிறகு தளர்ந்து விட்டது. யோ, என்கிட்ட ஒண்ணுமில்லையா, ஒண்ணுமில்ல என்று கதறிக்கொண்டே அவன் இருக்க, அவனை செந்தூக்காக தூக்கி பின் சீட்டு மத்தியில் இறக்கி இரண்டு புறமும் இரண்டு கட்டுமஸ்தான தேகங்களை முட்டுக் கொடுத்தார்கள். இதோ பாரு, என் மணிப்பர்ச தந்தரேன், எடுத்துக்க, ஆளை விடுங்க என்று கத்தினான் அவன். இந்தா வாய மூடு என்று முன் சீட்டு சொல்ல, பின் சீட்டில் இரு புறங்களில் இருந்து இரண்டு கும்முகள் விழுந்தன. இந்தாங்கப்பா, என்னை யாரோன்னு தப்பதமா நினைச்சிட்டீங்க, நான் அந்த ஆள் இல்ல, என்னை விட்டுடுங்க. ஏய், சும்மா கிடக்க மாட்டேன்? சும்மா எப்படி சார் கிடப்பேன்? நீங்க பிடிச்ச அந்த ஆள் நான் இல்ல. அத பத்தி உனக்கு என்ன? எதுக்கு அந்த அக்கறை? அக்கறை இல்லாம இருக்க முடியாதுல்ல சார், என் மனைவி வீட்டுல காத்திருப்பா. இந்தா கத்தாத. ஒரு கும் செவிட்டு பக்கம் உதிர்ந்தது. நிறைய ஓசைகள் கேட்டன. தொடர்ந்து ஏதோ அருந்து போனது போல உணர்ச்சி. காது மடல் ஜிவ்வென்று நீளமாக சுருதி அடித்தது. கார்த்திக்கு முதல் முதலாக பயம் சற்று உள்ளே இறங்கியது. நிஜமாகவே அவனை கடத்துகிறார்கள். எதற்கு? உதைத்தால் கூட கால் சல்லி பெயராது. பேங்கில் இருப்பும் கிடையாது. அல்லது அவனையே பணயமாக வைத்துக் கொண்டால் கூட பெரிய தொகை எதுவும் கிடைக்காது. யோசித்தான். நிச்சயமாக ஆள் மாறாட்டம் நடந்திருக்கிறது என்று உறுதி கொண்டான். யாரையோ பிடிக்க வேண்டியவர்கள் அவனை பிடித்துச் செல்கிறார்கள். இவர்கள் எஜமானனிடம் சென்றால் சாயம் வெளுக்கப் போகிறது. சினிமா வில்லன் அட முட்டாள்களா என்று ஒரு அடியாட்களை சொல்வது போல இவர்களிடம் சொல்லப் போகிறான் இவர்களுடைய எஜமானன். போகட்டும், வேடிக்கை பார்ப்போம். எல்லோரும் நிசப்தமாக இருந்தார்கள். கார் 15 நிமிடம் நிம்மதியாக ஓடியது. ஊர் விளிம்புகள் வந்த பிரமை எங்கும் ஆகாயம் இறங்கிவிட்டது போல எல்லோரும் நிசப்தமாக இருந்தார்கள். கார் 15 நிமிடம் நிம்மதியாக ஓடியது. ஊர் விளிம்புகள் வந்த பிரமை எங்கும் ஆகாயம் இறங்கிவிட்டது போல கும் இருட்டு. இந்தா முன்சாமி என்று முன் குரல் கேட்டது. முன் சீட் திரும்பி பேசியது. சார் என்றது இடப்புற பின்சி.
ஆள் பேர கேட்டியா? அங்க போய் பேஜாராக போகுது. சார், இன்ன இடத்துல நில்லு, இந்த நேரத்துல வருவான்னு சொல்லி 2-3 அடையாளமும் சொல்லி போட்டாச்சு. எல்லாம் கணக்கா பார்த்தாச்சு. இருந்தாலும் நீ அவனை கேட்டுடு. இந்தாப்பா. ஏய், அவனை உசுப்பினான். உன் பேர் என்ன ஐயா? கார்த்திக். சார், அப்ப இவன் தான். ஐயோ, நான் இல்லைங்க. கார்த்திங்கிற பேர்ல 1000 பேர் இருக்காங்க. என்ன அனாவசியமா பிடிச்சுக்கிட்டு போகாதீங்க. கால் சளி பெயராது என்கிட்ட இருந்து. நான் ஒரு அன்னக்காவடி. சம்பளம் வாங்குறனே தவிர அத்தனையும் வட்டிக்கும் தவணைக்கும் போயிடும். ஏய், சும்மாற வாய மூடிக்கிட்டு. ஐயோ, என்னை விடுங்க, நான் இல்ல, அது வேற ஒரு கார்த்திக். அவன் இனிமேதான் வருவான் போலும். பிடரியில் ஒரு முஷ்டி உதிர்ந்தது. முதுகுத்தண்டு பூராவும் சிலிர்த்தது. ஒரு ஆள் அவனை கீழே அமுக்கி குனிய வைத்தான். கார்த்திக்கு கண் கலங்கியது. நாகரிக உலகின் அவலங்களை அவன் நிறைய பேப்பரில் படித்திருக்கிறான். நிச்சயம் இதுவும் அதில் ஒன்றுதான். யாரையோ பிடிக்க வேண்டியவர்கள் யாரையோ பிடித்து விட்டார்கள். இப்படித்தானே பாம்பே ஒரு ஹோட்டலில் அறைக்குள் போய் ஒருவரை கொன்றது. செய்தி வந்த பிறகுதான் குற்றவாளிக்கு தவறான ஆள் என்று தெரிந்தது. அதை போல அவனுக்கும் கடைசி வரை நிஜ அடையாளம் கண்டுபிடிக்க முடியாமல் ஏதாவது நடந்து விடுமோ? இப்போதுதான் ஒரு உண்மையான பயம் வயிற்றை கலக்கியது. மூச்சு மிகவும் கனமாக வெளியே வந்தது. கார் இதற்குள் எங்கேயோ நின்ற உணர்ச்சி. காலடிகள் கேட்டன. பிடிச்சாச்சா? ஒரு அதிகார குரல் தனியாக தொனித்தது. ஆச்சு. தலைவர் சுரேஷ் பார்க்கணுமா? ஒன்னும் சொல்லல, நீங்களே அவனை தீத்தரலாம். பின்னாடி கிணத்துல மூடி எடுத்தாச்சா? சாயங்காலமா எடுத்துட்டோமே, ஆள் வருதுன்னு. இழுத்துட்டு போங்க. எதுக்கும் சுரேஷ் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு வந்துடுறேன். ஆமா, எஜமான் கிட்ட கேட்டுடுங்க. அவனை இறக்கினார்கள். உடம்பு ஏகமாக விகத்தது அவனுக்கு. நிச்சயம் ஒரு தவறான அடையாளத்தில் தவறாக ஒரு காரியம் நடக்கப் போகிறது. அவன் மீது யாரும் எதற்கும் பகை கொள்வதற்கு முகாந்திரமே இல்லை. அவனை பணயமாக பிடிக்க கூட அவன் ஒரு பணக்காரனே இல்லை. நிச்சயமாக இப்படி ஒரு அலங்கோல நிலைக்கு அவனை ஆளாக்க ஒரு சின்ன காரணம் கூட கிடையாது. இழுத்து வராந்தாவில் நிறுத்தினார்கள். மினுக்கென்று ரொம்ப எளிய வெளிச்சம் காட்டும் பல்பு. சொப்பனம் போல் தோற்றம். இருபுறமும் சுவர். சற்று தள்ளி ஒரு திறந்த கதவு. சார் என்று அழைத்தான் கார்த்திக். கண்ணை கொட்டிக்கொண்டு அந்த புதிய நபரை நோக்கி, என்னை தவறாக கூட்டிட்டு வந்துட்டாங்க சார். நான் இல்ல, அது நீங்க தேடுற ஆள் இல்ல. சுரேஷ் கிட்ட சொல்லுங்க, என்னை வந்து பார்க்க சொல்லுங்க. நான் வேற கார்த்திக், ரிச்சர்ட்சன் கம்பெனியில அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கறேன். மதுரம் காலனியில வசிக்கிறேன். எந்த தப்பு தண்டாவுக்கும் இது வரைக்கும் நான் போனதே இல்ல. நிச்சயமா இங்க ஆள் மாறாட்டம் நடந்திருக்கு. கொஞ்சம் சுரேஷ் வந்து பார்க்க சொல்லுங்க. அவர் தேடுற ஆள் நான் இல்லவே இல்ல என்று உரக்க கத்தினான். கண்ணில் நீர் தளும்ப குரல் பலமுறை பிசிறியது.
புது நபர் எந்தவித மாற்றத்தையும் காண்பிக்கவில்லை. மர பொம்மை போல நின்றான். பின்னாடி கூட்டிக்கிட்டு போங்க என்று கூறினான். சார் சார் என்று கதறினான் கார்த்திக். முதுகில் ஒரு முஷ்டி வெடித்தது. தோட்டம் ஒரே இருட்டாக இருந்தது. கட்டிட விளிம்புகள் ஊமையாக தெரிந்தன. காட்டில் நிற்பது போல் ஒரு அமானுஷம் இருந்தது. கார்த்திக்கின் மனதில் ஒரு மூர்க்கம் எழுந்தது. நிச்சயம் இது அவனது கடைசி முடிவு உறுதியாகிவிட்டது. எந்த வேண்டுகோளும் இனி இவர்களை ஒன்றும் செய்யாது. இனி தப்ப வேண்டுமானால் ஒரே ஒரு வழிதான் உண்டு. பலத்தை குவித்து ஒரு டான் என்கிற நேரத்தில் ஆகாயத்தில் துள்ளினான். அவனை பிடித்திருந்த இரு கைகளில் இருந்தும் விடுதலையாகிவிட்டான் கார்த்திக். கால் இப்போது உல்லாசத்தில் வேலை செய்தது. காம்பஸ் போல இரண்டும் அதிவேகமாக பிரிய இரண்டு குண்டர்களின் தவடைகளும் நொறுங்கி போய் கீழே விழுந்தார்கள். அவர்கள் எழுந்து விசில் ஊதுமுன் அவன் தோட்டத்தில் வெகு தூரம் ஓடிவிட்டான். பசுமையான காற்று. அதன் வியாபகத்தை பார்த்தால் ஒரு காம்பவுண்ட் சுவர் இல்லை என்று தெரிந்தது. முதல் விசில் கேட்டபோது முள் கம்பியில் மோதிக்கொண்டான். அதை அவன் பொருட்படுத்தவில்லை. ஒரு விடுதலை வெறி. உடம்பு வலி அவனுக்கு தெரியவில்லை. ஏதோ மண் சுவர் போல் ஏறி உடம்பு பின்புறம் எல்லாம் இரும்பு முள்ளால் கிழித்து கொண்டு பல அடி உயர வேலியில் ஏறி அப்பால் தொம் என்று குதித்தான். அதன் பிறகும் உபாதையை சிறிதும் பொருட்படுத்தாது துள்ளி குதித்து ஓட்டமாக ஓடினான். அரை மணி நேரத்திற்கு பிறகுதான் நாகரிகத்தின் முதல் இழையாக அந்த தார் ரோடு கண்ணுக்கு தென்பட்டது. ஒரு லாரியை நிறுத்தி நகருக்கு வழி கேட்டான். எதிர் திசையை அவன் கை காட்டியதும் போக்கு லாரி ஒன்றை நிறுத்தி ஏறி நகர எல்லைக்குள் வந்தான். லாரி அவனை இறக்கிவிட்டு செல்ல நகரத்தில் அவன் பழகிய தெருக்களில் முதன் முதலில் ஆசுவாசமாக மூச்சை விட்டான். உடம்பு நெடுக சிலிர்த்தது. ஆபத்து நீங்கியது என்று தெரிந்ததுமே அத்தனை உபாதைகளும் வலிகளும் வந்து அவனை பூட்டிக் கொண்டன. சோர்வும் தள்ளாட்டமுமாக அவன் நடந்தான். அப்போது அவன் மணியை பார்த்தான். 2 ஆகியிருந்தது. என்ன ஒரு கசப்பான அனுபவம்! எத்தகைய கண்டத்திலிருந்து அவன் தப்பிவிட்டான். யாமினி சொன்னது எவ்வளவு உண்மையாக போயிற்று. வீட்டின் காம்பவுண்டை அடைந்த போதுதான் இத்தனைக்கும் காரணம்தான் என்ன என்று மனம் மீண்டும் அலசியது. உண்மையில் அவனையா அந்த குண்டர்கள் தேடியிருந்தார்கள்? அதற்கு காரணம் எதுவும் இல்லையே. ஒருவேளை யார் மேலாவது விழப்போன பழி அவன் மீது விழுந்து விட்டதா? முகப்புக்கு சென்று அழைப்பு மணியை அழுத்தினான். என்றைக்கும் யாமினி புலம்பிக் கொண்டு மெதுவாக வருபவள் அன்று சுறுசுறுப்பாக வருவது தெரிந்தது. கதவை படார் என்று திறந்தாள். ஹலோ சுரேஷ், ஏ இத்தனை நாளி, நான் ரெடி என்றாள். கையில் ஒரு பெட்டியுடன் அந்த இருட்டிலும் புன்னகை தெரியும்படி மிளிர்ந்து கொண்டு நிழலாக இருந்த அவன் அருகில் வந்தாள். சுரேஷ் வாங்க, சீக்கிரம் போகலாம் என்று அவள் அவசரப்படுத்த அவன் நிமிர்ந்து பார்த்தான்.
அவன் முகத்தை அவள் ஏறிட்டு பார்த்தாள். கார்த்திக், நீங்களா என்று அலறிக்கொண்டு கீழே விழுந்து விட்டாள் அவள். வீட்டை விட்டு போக தயாராக வந்த அவள் பெட்டி சிதறி துணிமணிகள் எல்லாம் கீழே உதிர அவனுக்கு இப்போது காரணம் புரிந்துவிட்டது. தன் கடத்தலுக்கான காரணம். நிஜமாகவே அவனை தேடித்தான் அந்த குண்டர்கள் வந்திருக்கிறார்கள் என்று. புஷ்பா தங்கதுரை எழுதிய Suspense சிறுகதை முற்றும்.